முரளி ஹாய். ஆமாம், ரொம்ப நாள் ஆயிடுச்சு live போட்டு. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால live போட முடியல, சாரி. சாப்பிட்டாச்சா? என்ன பண்ணுற? ஒர்க்கில் இருக்கியா? ஏன் எவ்வளோ கோவமா இருக்க? live போடலைன்னா? அக்காக்கே கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால போடலை. சரி ஓகே, அதான் சாரி சொல்லிட்டேனே, அப்புறம் என்ன? ம். கை வலிக்குது அப்படியே பூச்சிங்க. சரி ஓகே, என்ன பண்ணின்னு இருக்க? சாப்பிட்டியா? live போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கமெண்ட் பண்ணியிருந்தியா? நான் எத்தனை தடவை கமெண்ட் பண்ணாக்கா? சாரிப்பா, நான் நான் கமெண்ட்டு நான் படிக்கல, sorry. Where are you from? தர்மண்டா one two three Tiruvannamalai Anna.
I at I G hi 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 hi. எப்படி இருக்கீங்க? புதுசாக தான் வந்திருக்கீங்க. கம் புரியல புரியல. குயின் ஆஃப் பியூட்டியா? Okay, thank you thank you. U K M Murali Vijay அப்போ தான் எந்திரிச்சேன், இப்போ தான் எந்திரிச்சியா? Okay okay. Really your so beautiful Dharman. ஓகேண்ணா ஓகே. சாரி எல்லாம் வேணாம், நீங்கள் என் அம்மா மாதிரி. சரி, நான் சாரி கேட்கல. சரி ஓகேவா? முஸ்கி ஹான் லாங்குவேஜ் எனக்கு புரியல, நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்கன்னு. Rohit Kumar hi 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 hi. தலைவி ஃபயரா? நைட் ஷிஃப்டாப்பா? ஓகே ஓகே. சரி, உஷாராக வேலை. எப்போவுமே நான் எங்கள் வீட்டுக்கார்ட்டும் அதான் சொல்லுவேன், பத்திரமா போ. நைட் ஷிஃப்ட்டுனாவே ஒரு பயம்தான், தூக்கம் இருக்காது. இப்பயாவது என் வீடியோ நல்லா தெரியுதா? இல்லை இதுக்கு முன்னாடி வந்துட்டு கிளியராக தெரியல அப்படின்னு சொல்லுவாங்க. நான் ரூம்லேயே உக்காந்துன்னு லைவ் போகிறதுனால கிளாரிட்டி தெரிலன்னு நினைக்கிறேன். நான் கொஞ்சம் வெளியே உக்காந்து இருக்கேன், போர்ட்டியில் உக்காந்து இருக்கேன். ஓகே ஓகே முரளி, லைக் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள். நல்லா தெரியுதா? ஓகே ஓகே, நல்லா தெரிஞ்சா ஓகே. அப்புறம் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சடனாக எல்லோரும் வந்தாங்க, சடனாக போயிட்டாங்க போல். செம மழை வருது இங்கே, மழை அதிகமாக வருது முரளி இங்கே. நீங்கள் இருக்கிற இடத்துல மழையெல்லாம் வருதா? இங்கெல்லாம் மழை செம மழை வருது. மழை மழை வந்தால் பரவாயில்ல, இடி ஒன்று இடிக்குது பாருங்க. ஆமாம், கோல்டு தான். ஸ்டோமாக் பெயின், கோல்டு எல்லாம் ஒன்றா வந்து தொலைஞ்சிச்சு. மழையா அதிகமாக? நான் அதுதான் சொன்னேனே, என்ன இது மழை சீசனா என்னன்னு தெரியல. மழை அப்படியே வெளுத்து கொட்டுது.
டாஸ்கா? என்ன டாஸ்க்கு சொல்லுங்க. Parvathi hi. Bharathi Bharathi hi hi hi. சொல்லுங்க டாஸ்க்கு என்ன டாஸ்க்கா? நான் லைவ்ல எதுவும் பண்ணக்கூடாது, சிம்பிளாக இருந்தால் பண்ணலாம். கோல்டு அம்மா? ஆமாம், கோல்டு இருக்குதான். நோ நோ நோ, வேறு வேறு ஐடி இருந்துக்கேன். நான் தான் சொல்லியிருக்கேன்ல, நான் லைவ்ல இதெல்லாம் பண்ண மாட்டேன். பேஸ் கவர் துப்பட்டா அக்கா சிம்பிள் டாஸ்க்கு. இது சிம்பிள் டாஸ்க்கு தான், ஆனால் வந்துட்டு இது வந்து லைவ்லாம் பண்ணக்கூடாது, சாரி. டாஸ்க்கு பண்ணுவீங்களாம்மா? நீயும் வேறு மாதிரி எதனா சொல்லிட்டு போகிறல முரளி, அதுமாரி பண்ணக்கூடாது இல்லை, லைவ்ல அதெல்லாம் பண்ணக்கூடாது. புரியல? யூஸ் பாசம் டென் ப்ரோட்டிஷன் அக்கா லைவ்ல பண்ணக்கூடாது. நான் நான் பண்ண நம்மளுக்கு வந்து யூடியூப்பு பொறுத்தளவுக்கு சில கண்டிஷன்லாம் இருக்குது, அதனால தான் நான் சொல்கிறேன். ஹேண்ட் கர்ச்சிப்பில் பண்ணுங்க. ஹேண்ட் கர்ச்சிப் நான் எங்கே வச்சுன்னு இருக்கேங்கன்னா வெளியே போனால் தான் யூஸ் பண்ணுவேன். அம்மா நான் உங்களை கஷ்டப்படுத்தினா படுத்த.